தமிழ்நாட்டுக்கு சென்று தோசை பிடிக்கும் என கூறிய பிரதமர் மோடி, மாநிலங்களின் வரலாறு கலாச்சாரங்களையும் அறிந்து கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தியுள்ள ராகுல் காந்தி, அவை எவற்றையும் மாற்ற முடியாது என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். கேரளாவில் உள்ள 20 மக்களவைத் தொகுதிகளுக்கும் வரும் 26ஆம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதனால் அங்கு தேர்தல் பரப்புரை சூடுபிடித்துள்ளது. கண்ணூரில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி அக்கட்சி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், அண்மையில் பாரம்பரியமிக்க வரலாறு கொண்ட தமிழ்நாட்டிற்கு சென்றிருந்த பிரதமர் மோடி தோசை பிடிக்கும் என கூறியிருந்ததாக சுட்டிக்காட்டினார். ஆனால் உணவு உட்பட பல அம்சங்களில் மாறுபட்ட பழக்க வழக்கங்களை கொண்ட நமது நாட்டின் ஒற்றுமையை சீர்குலைக்கவே மோடி முயல்வதாக ராகுல் குற்றம் சாட்டினார்.
The Prime Minister recently went to Tamil Nadu. Tamil Nadu has the most brilliant poets like Kerala does. Huge tradition. Wars fought over there, people sacrificing their lives, all this stuff is going. Prime Minister says, I like dosas. Brother, I also like dosas. But please try and understand the history, the tradition, the language of the state also. And also realize that the dosa in Tamil Nadu is completely different than the dosa in Kerala. And also understand that the dosa in Kerala is different than other dosas in Kerala. And that is the genius of our country. It is why our country is so great. And you are trying to change this. First of all, it can never be changed. So you are wasting your time. But most important, you're also wasting the energy of the Indian people. You're creating disharmony. And this disharmony is harming millions and millions of people.
தொடர்ந்து பேசிய ராகுல் காந்தி, ஒரு வரலாறு, ஒரு தேசம், ஒரு மொழி என ஒற்றை சர்வாதிகாரத்தை நிறுவ பாஜக முயற்சித்து வருவதாக குற்றம் சாட்டினார். இந்திய சித்தாந்தத்தை பாதுகாப்பதற்காகவே காங்கிரஸ் போராடி வருவதாகவும் ராகுல் தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.